தன் சொந்த தேசமாகிய எருசலேமிலிருந்து அந்நிய தேசத்திற்கு கைதிகளாய் கொண்டு போகப்பட்ட போதிலும் தேவனுக்காக தைரியமாய் நின்று தேவனால் உயர்த்தப்பட்ட மனிதர்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம்.
படை நகர்கிறது. இதோ பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் வருகிறார். நான் இந்த நகரத்திற்கு விரோதமாக என் முகத்தை வைத்திருக்கிறேன், நன்மைக்கல்ல தீமைக்கே. அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்புக் கொடுத்தார்.
அவன் அந்த பாத்திரங்களை சிநேயார் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டசாலைக்குள் வைத்தான்.
இஸ்ரவேல் புத்திரர்களிலிருந்து சிறந்த வாலிபர்களை தேர்ந்தெடுங்கள்.
யாதொரு மாசும் இல்லாதவர்களாக, ஞானத்திலும் அறிவிலும் சிறந்தவர்களாக, என் அரமனையில் சேவிக்க தகுதியானவர்களாக இருக்க வேண்டும்.
அரசே, உன் கட்டளையின்படி செய்யப்படும்.
அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் கல்வியில் நிபுணர்களுமான வாலிபர்.
எங்கே இருந்தாலும் நான் என் தேவனை மறக்க மாட்டேன்.
அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்க கற்பிக்கப்பட்டது.
நான் உண்ணும் போஜனத்திலிருந்தும் நான் குடிக்கும் திராட்சரசத்திலிருந்தும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமியுங்கள். அவர்களை 3 வருடங்கள் வளர்த்து பயிற்சி அளியுங்கள்.
அரசே, உங்கள் கட்டளை நிறைவேறும்.
அவர்களுக்குள் யூதா புத்திரராகிய தானியேலும் அனனியாவும் மீஷாவேலும் அசரியாவும் இருந்தார்கள்.
இன்று முதல் உங்கள் பழைய பெயர்கள் இங்கு பயன்படுத்தப்பட மாட்டாது. தானியேல், இனி நீ பெல்தெஷாத்சார்.
பெயர் மாறினாலும் என் தேவன் மாறார்.
அனனியா, இனி நீ சாத்ராக். மீஷாவேல், இனி நீ மேஷாக். அசரியா, இனி நீ ஆபேத்நேகோ. மனிதர் பெயரை மாற்றலாம், ஆனால் தேவன் கொடுத்த அழைப்பை யாரும் மாற்ற முடியாது.
ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் குடிக்கும் திராட்சரசத்தினாலும் நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன்.
என் இருதயத்தில் இதை தீர்மானம் செய்தேன்.
ஐயா, நான் ராஜாவின் போஜனத்தினாலும் திராட்சரசத்தினாலும் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடி அனுமதி தர வேண்டும்.
தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார்.
உங்க சீடுகளுக்கு போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு நான் பயப்படுகிறேன்.
உங்களோடொத்த வாலிபரின் முகங்களைப் பார்க்கிலும் உங்கள் முகங்கள் வாடிப்போனவைகளாக காணப்பட வேண்டியதென்ன?
அதனால் ராஜா என்னை சிரச்சேதம் செய்யுவாரே. என் தேவன் என்னை இங்கு கொண்டு வந்தார். என்னை இங்கு காப்பார். 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்துப் பாரும்.
எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் மட்டும் கொடுங்கள்.
எங்கள் முகங்களையும் ராஜபோஜனத்தில் புசிக்கும் வாலிபரின் முகங்களையும் ஒத்து பாருங்கள்.
பின்பு நீர் காண்கிறபடியே உமது அடியாருக்கு செய்யுங்கள்.
அவன் இந்த காரியத்திலே அவர்களுக்குச் செவி கொடுத்து
10 நாளளவும் அவர்களை சோதித்துப் பார்த்தான். 10 நாள் சென்ற பின்பு
ராஜபோஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை விட அவர்கள் முகம் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது.
ஆகையால் மேல்ஷார் அவர்கள் புசிக்க கட்டளையான போஜனத்தையும் அவர்கள் குடிக்க கட்டளையான திராட்சரசத்தையும் நீக்கி வைத்தான்.
அவர்களுக்கு பருப்பு முதலானவைகளையே கொடுத்தான்.
அவர்கள் சகல கல்வியிலும் தேர்ந்தவர்களாக காணப்பட்டார்கள்.
தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
இந்த ஞானம் எனது அல்ல, என் தேவனுடையது.
உங்களில் யார் உண்மையில் ஞானமுள்ளவன்? ஆகாயத்தையும் காலத்தையும் யார் ஆள்கிறார்?
அரசே, சகல அதிகாரமும் தேவனிடமிருந்து இருக்கிறது.
அரசே, இதற்கு தெளிவான பதில் இல்லை.
இந்த ஞானம் என்னிடமிருந்து அல்ல, உயிருள்ள தேவனிடமிருந்து வருகிறது.
இவர்கள் என் ராஜ்யத்தில் உள்ள எல்லா ஞானிகளையும் விட மேலானவர்கள்.
சகல விஷயங்களிலும் ராஜா விசாரித்தபோது அவர்கள் 10 மடங்கு ஞானிகளாக காணப்பட்டார்கள்.
இந்த சொப்பனம் என்னை விட்டு போகவே இல்லையே. என் ஆவி கலங்குகிறது. நித்திரை என்னை விட்டு சென்றது. சாஸ்திரிகளையும் ஜோசியர்களையும் சூனியக்காரர்களையும் கல்தேயர்களையும் உடனே அழையுங்கள்.
நான் கண்ட சொப்பனத்தை நீங்கள் எனக்கு தெரிவிக்க வேண்டும். சொப்பனத்தை உமது அடியாருக்குச் சொல்லும், அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிப்போம். என்னிடத்திலிருந்து பிறக்கிற தீர்மானம் இதுவே. நீங்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு அறிவியாமற் போனால் நீங்கள் துண்டித்து போடப்படுவீர்கள். உங்கள் வீடுகள் எருக்களங்களாக்கப்படும்.
சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் நீங்கள் தெரிவித்தீர்களேயாகில், என்னிடத்தில் வெகுமதிகளையும் பரிசுகளையும் மிகுந்த கனத்தையும் பெறுவீர்கள்.
ஆகையால் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு தெரிவியுங்கள்.
ராஜா, அடியாருக்கு சொப்பனத்தை சொல்வாராக, அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிப்போம்.
என்னிடத்திலிருந்து தீர்மானம் பிறந்தபடியினாலே நீங்கள் காலதாமசம் செய்ய பார்க்கிறீர்கள் என்று நிச்சயமாக எனக்கு தெரிய வருகிறது.
காலம் மாறும் என்று நீங்கள் எனக்கு முன்பாக பொய்யும் புரட்டுமான விசேஷத்தை சொல்ல எத்தனம் பண்ணியிருக்கிறீர்கள்.
நீங்கள் சொப்பனத்தை எனக்கு தெரிவிக்காமற் போனால் உங்கள் எல்லாருக்கும் இந்த ஒரே தீர்ப்பு பிறந்திருக்கிறது.
ஆகையால் சொப்பனத்தை எனக்கு சொல்லுங்கள், அப்பொழுது அதன் அர்த்தத்தையும் உங்களால் காண்பிக்க கூடும் என்று நான் அறிந்து கொள்ளுவேன். ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியில் ஒருவனும் இல்லை.
ஆகையால் மகத்துவமும் வல்லமையுமான எந்த ராஜாவும் இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு சாஸ்திரியினிடத்திலாவது ஜோசியனிடத்திலாவது கல்தேயனிடத்திலாவது கேட்டதில்லை.
ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது.
மாம்சமாயிருக்கிறவர்களோடே வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை. போதும், மகா கோபமும் உக்கிரமும் என்னை மூடியிருக்கிறது. பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யுங்கள். ராஜாவின் கட்டளை, யாரும் தப்பிக்க முடியாது. ராஜாவின் கட்டளை நிறைவேற்றப்படும்.
தானியேல், நீங்களும் ராஜாவின் கட்டளைக்குள் வருகிறீர்கள்.
அதிபதியே, இத்தனை அவசரமாக இந்த கட்டளை ஏன் பிறப்பிக்கப்பட்டது?
ராஜாவின் சொப்பனத்தை யாராலும் விளக்க முடியவில்லை. அதனால்தான் இந்த தீர்ப்பு.
என்னை ராஜாவினிடத்தில் அழைத்துச் செல்லுங்கள். சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்கிறேன்.
கனவையும் அதன் அர்த்தத்தையும் உன்னால் சொல்ல முடியாவிட்டால் நீயும் உன் நண்பர்களும் இறந்து விடுவீர்கள்.
ராஜாவே,
சொப்பனத்தின் அர்த்தத்தை உமக்கு காண்பிக்க எனக்குச் சிறிது தவணை அருள வேண்டும்.
நமக்கு மரணம் நெருங்கியிருக்கிறது. பாபிலோனின் எல்லா ஞானிகளோடும் நாமும் அழியக்கூடாது. இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி வேண்டுவோம். தேவன் நம்மோடு இருக்கிறார். அவரே பதில் தருவார்.
பரலோகத்தின் தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர் அவரே.
அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர்.
என் பிதாக்களின் தேவனே, நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டதை இப்பொழுது எனக்கு அறிவித்ததினால் உம்மை துதிக்கிறேன்.
நிறுத்துங்கள்! பாபிலோனின் ஞானிகளை அழிக்காதீர்.
ராஜாவிடம் இப்பொழுதே வா.
நகருங்கள், நகருங்கள், வழியை விடுங்கள்.
ராஜாவே,
சிறைப்பட்டு வந்த யூதேயர்களில் ஒரு புருஷனை கண்டுபிடித்தேன். அவன் உமக்கு சொப்பனத்தின் அர்த்தத்தை தெரிவிப்பான்.
பெல்தெஷாத்சாரே, நான் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் நீ எனக்கு அறிவிக்க கூடுமா?
ராஜா கேட்கிற மறைபொருளை ஞானிகளாலும் ஜோசியர்களாலும் சாஸ்திரிகளாலும் குறி சொல்லுகிறவர்களாலும் அறிவிக்க முடியாது. ஆனால் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற ஒரு தேவன் பரலோகத்தில் இருக்கிறார்.
கடைசி நாட்களில் சம்பவிக்கப் போகிறதை ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு அவரே தெரிவிப்பார்.
ராஜாவே, நீர் படுக்கையின் மேல் படுத்திருக்கையில் இனிமேல் என்ன சம்பவிக்கப் போகிறதென்று உம்முள் நினைவுகள் எழும்பின.
அப்பொழுது மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவர் சம்பவிக்கப் போகிறதை உமக்கு தெரிவித்தார்.
உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டென்பதினாலே அல்ல. அர்த்தம் உமக்கு தெரிய வரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இந்த மறைபொருள் எனக்கு வெளியாக்கப்பட்டது.
ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர்.
அதின் தலை பசும்பொன்னும் மார்பும் புயங்களும் வெள்ளியும் வயிறும் தொடையும் வெண்கலமும்
கால்கள் இரும்பும் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாயிருந்தது.
நீர் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது.
அது அந்தச் சிலையை மோதி நொறுக்கிப் போட்டது. அப்பொழுது இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமாய் நொறுங்கின.
கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரைப் போல ஆயிற்று. ஒரு இடமும் கிடையாதபடி காற்று அவைகளை அடித்துக் கொண்டு போயிற்று.
சிலையை மோதின கல்லோ ஒரு பெரிய பர்வதமாகி பூமியையெல்லாம் நிரப்பிற்று.
சொப்பனம் இதுவான். அதன் அர்த்தத்தையும் ராஜ சமூகத்தில் தெரிவிப்போம்.
ராஜாவே, நீர் ராஜாதி ராஜாவாயிருக்கிறீர். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் வல்லமையையும் மகிமையையும் அருளினார்.
சகல இடங்களிலுள்ள மனுபுத்திரரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் தேவன் உமது கையில் ஒப்புக் கொடுத்தார். பொன்னான அந்த தலை நீரே.
உமக்குப் பிறகு உமக்கு கீழ்த்தரமான வேறொரு ராஜ்யம் தோன்றும்.
பின்பு பூமியையெல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாம் ராஜ்யம் எழும்பும்.
நாலாவது ராஜ்யம் இரும்பைப் போல உரமாயிருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் நொறுக்கி சின்ன பின்னமாக்குகிறது போல இது எல்லாவற்றையும் நொறுக்கி தகர்த்து போடும். பாதங்களும் கால்விரல்களும் பாதி களிமண்ணும் பாதி இரும்புமாயிருக்க அந்த ராஜ்யம் பிரிக்கப்படும். இரும்பின் உறுதி கொஞ்சம் அதிலே இருக்கும்.
அவர்கள் மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள்.
அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை.
ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்ததை நீர் கண்டீரே.
அப்படியே அது அந்த ராஜ்யங்களையெல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கும்.
இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார்.
அவனுக்கு காணிக்கை செலுத்துங்கள்.
மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவருமாயிருக்கிறார். தானியேலை நான் பெரியவனாக்குகிறேன். பாபிலோன் மாகாணம் முழுதுக்கும் அதிபதி. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மகாநகர காரியங்களை விசாரிப்பார்கள்.